முருகருடைய அந்த அனுகிரகம் நமக்கு எப்போதுமே கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மாதிரிலாம் பண்ணலாம்? ஸோ இங்கே ஒரு பக்தர், அவருக்கு கல்யாணமாகி சில வருடங்களாச்சு, குழந்தைகளே இல்லை. அவர் வந்துட்டு கந்த சஷ்டிக்கு என்ன பண்ணுறாருன்னா விரதம் இருக்கிறார். இந்த கந்த சஷ்டியில் நிறைய பேர் 6 நாள் விரதம் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம கந்த சஷ்டியில் 5வது நாள் செலிப்ரேட் பண்ணுறோம். நாளைக்கு 6வது நாள் சூரசம்ஹாரம் நடக்கும். இன்றைக்கி தான் வந்து murugar கையில் அவங்க அம்மா பார்வதி வந்து வேல் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நாளைக்கு அவர் வதம் பண்ணுவார். இதுதான் 6வது நாள் நடக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு. ஸோ இந்த 6 நாள் நிறைய பேர் விரதம் இருந்து முருகர்கிட்ட வேண்டி அவங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை இல்லைன்னா நல்ல வேலை இருக்கும், நல்ல சேலரி வேணும், நல்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் ஆரோக்கியத்துக்கும் தேவையோ எல்லா விஷயத்தையுமே வந்து murugar நமக்கு அருள் பாலிப்பார். அதை அவங்க விரதமாக இருந்து முருகர்கிட்ட வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரி இவருமே குழந்தை இல்லை அப்படின்றதுனால என்ன பண்ணுறாரு, விரதம் இருந்து கந்த சஷ்டிக்கு ஒரு முருகனுடைய அருளால் ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு முருகருடைய அருளால் பிறந்ததுனால சஷ்டிநாதன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார். ஸோ மகனுமே முருக பக்தனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விருப்பப்பட்டு முருகனுடைய பாடலை போடுறது, முருகனுடைய கதைகளை சொல்கிறது, murugar எப்படி அப்படின்னு சொல்லி முருகருடைய விஷயங்களை சொல்லி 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 வளர்க்குறாரு. அந்த பையனுக்குமே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், எப்போதுமே முருகனுடைய அந்த எண்ணம் வந்து மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சது. முருகரை பற்றின எண்ணங்களே மனசுக்குள்ளே வர ஆரம்பிச்சது. அவனுமே வந்துட்டு முருகனுக்கு சேவை செய்ய விரும்பினான். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஸோ முருக தரிசனம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையிலேயே அவன் பல வருஷமாக சேவையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தான். சஷ்டிக்கு, அப்புறமா கார்த்திகை நாள்களில், அப்புறமா அன்னதானம் செய்கிறது, இப்படி பல ஆண்டுகள் ஓடிச்சு. ஆனாலும் அவனுக்கு தரிசனமே கிடைக்கல. உடனே அவன் வந்துட்டு கண்ணீருடன், முருகா நான் உன்னை நினச்சி ரொம்ப உருகிறேன், எனக்கு நீ காட்சி தருவியா மாட்டியா அப்படின்னு சொல்லி மனமிறங்கி வேண்டினான். முருகரும் வந்துட்டு மனமிறங்கி வந்தார். ஸோ அப்போது அவர் வந்த அன்னைக்கு வந்து கந்த சஷ்டி. ஸோ அன்னைக்கு என்ன நடக்குது, அன்னதான மண்டபத்தில் பக்தர்கள் எல்லாம் சாப்பிட உட்காந்துருந்தாங்க. அப்போது தான் அவனுக்கு அந்த அற்புத காட்சி வந்து கிடைத்தது. சஷ்டிநாதனுடைய முன்னாடி ஆறுமுகம் வந்து 12 கைகளுடன் நேரில் வந்து இருந்தார். அதே சமயம் மண்டபத்தில் சாப்பிட வந்த பக்தர்கள் எல்லாருமே ஆரவாரமாக அப்படியே ரொம்ப பரபரப்பாக இருந்தாங்க. அதெல்லாம் அந்த சஷ்டிநாதனுடைய காதில் வந்து விழுந்தது. உடனே வந்துட்டு பக்தர்களை காக்க வச்சுட்டு இங்கே நான் வந்தது தப்பு, சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அந்த சஷ்டிநாதன் வந்து அந்த அன்னதான மண்டபத்துக்கு போய் பக்தர்களுக்கெல்லாம் சாப்பாடு பரிமாறுறான். கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ அப்போது எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலேயாவது கண்டிப்பாக டைம் எடுக்கும். அப்போது இந்த சஷ்டிநாதன் வர்ற வரைக்கும் murugar இருப்பாரா அப்படின்னு கேட்டால் தெரியாது. சஷ்டிநாதன் மனசுலேயே ஒரு டவுட்டு, murugar இருப்பாரா இருக்க மாட்டாரா, murugar வந்துட்டு நம்மளை வந்து நம்ம முருகரை காக்க வச்சுட்டு வந்துட்டோமே. ஆனால் வேறு வழி இல்லை. அன்னதானம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவசர அவசரமாக கோவிலுக்கு போகிறார். கோவிலில் போய் பார்த்தா கந்தவேலன் முருகன் வந்து அங்கேயே தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் வெயிட் பண்ணுறார். அவர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பக்தன் வருவான் அப்படின்ற நம்பிக்கையோட பக்தனுக்காக 4 மணி நேரத்துக்கு மேலாகவும் murugar அங்கேயே வெயிட் பண்ணார். அந்த சஷ்டிநாதனுக்கு மனசெல்லாம் அப்படியே ஒரே, நம்ம சொல்லுவோம்ல, நான் வந்து ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன், அந்த மாதிரி அந்த மனசில் ஃபுல்லாக அவருக்கு ஒரே சங்கோச்சம். முருகா என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை காக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட சொல்லும் போது, எனக்கு செய்கிற பூஜையை விட அடியார்களுக்கு பக்தர்களுக்கு உணவளிப்பது தான் மிகவும் சிறந்த விஷயம். அதை நீ வந்து செய்கிறதுனால நான் வந்து உனக்காக காத்திருந்ததில் எந்த தவறுமே கிடையாது, இதில் உன்னை மன்னிக்கிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ எதுவுமே இல்லை அப்படின்னு murugar சொல்லும்போது கண்ணீரால் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் முருகருடைய காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக அவர் வணங்குறார். இது வந்து சஷ்டிநாதன் அப்படின்ற ஒரு பக்தனுடைய கதை. இதே மாதிரி பக்தன்கள் 1 கோடி பேருக்கும் மேலேயே சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ பேர் முருகருக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா பக்தராக இருக்கிறோம் எல்லாருமே. ஸோ எல்லாருமே நம்ம வந்து இப்போ நாளைக்கு திருச்செந்தூரில் அப்படி கூட்டம் இருக்கும். இப்போ murugar கோவில்களில் எங்கெல்லாம் முருகன் கோவில் இருக்கோ எல்லா கோவில்கள்லையும் கூட்டம் அலமோதும். எஸ்பெஷலி திருச்செந்தூரில் தான் பயங்கரமாக நாளைக்கு கூட்டம் இருக்கும். ஸோ நம்மளால் நாளைக்கு அந்த சூரசம்ஹாரத்தை பார்க்க முடியல நேரில் போய் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம டிவிலையோ நம்ம மொபைல்லையோ கண்டிப்பாக நாளைக்கு சூரசம்ஹாரத்தை பார்த்து இருந்த இடத்துல இருந்தே முருகருடைய அருளை வந்து நம்ம வாங்குவோம். என்றைக்குமே நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் முருகருடைய அனுகிரகம் எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார முருகரை வேண்டுவோம். எல்லாம் வல்ல முருகன் அனைவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் வழங்கி ஆசீர்வாதம் வழங்குவாராக. ஓம் முருகா சரணம். Thank you.